ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். இந்த நாளிலுமாய் நாம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக எடுத்துக்கொண்டதான ஒரு தலைப்பு என்னென்று சொன்னால், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உள்ளவர். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுப்பாரானால் அந்த வாக்குத்தத்தத்திலே ஆண்டவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அவர் நமக்கு உண்மையுள்ளவர். எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் ஆண்டவர் நமக்கு உண்மையுள்ளவர். வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் அது பொய்யாய் போவதே கிடையாது. வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருப்பதால் வாக்குத்தத்தமும் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையுள்ளதாகவே விளங்குகிறது. எப்பொழுது இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளதாய் விளங்கும் என்று சொன்னால், நாம் அந்த வாக்குத்தத்தத்தை எவ்வளவாய் எப்பொழுது நம்புகிறோமோ, எப்பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறோமோ, அப்பொழுது அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஜீவனை கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று. அவர் வாக்குத்தத்தம் சாராளுடைய வாழ்க்கையிலே இந்த வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எடுத்துக்கொள்வோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம், அதிலே 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது.
விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கர்ப்பந்தரிக்க பெலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள்.
பிள்ளை பெற்றாள். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணினவரை அவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி நாம் அவரை விசுவாசிக்கும் போது, எந்த சூழ்நிலையில, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். இது ஆபிரகாம் சாராளை குறித்து கர்த்தருடைய வார்த்தை பேசுகிறது. ஆபிரகாமையும் சாராளையும் கர்த்தர் அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துதான் அவர் அவர்களை அழைக்கிறார். அவர் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அதில் பிரதானமாய் இருக்கிற ஒன்று, உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி முழுவதும் தேசத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் நிரம்பியிருக்கும் என்று கர்த்தர் வாக்குறுதி அளிக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய வாக்குறுதிகளை கர்த்தர் கொடுத்திருப்பார். அந்த வாக்கு உறுதிகளையும் வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுகிற தேவன் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். இது ஆபிரகாமும் சாராளும் குழந்தையின் நிமித்தமாக நிறைய வழிகளிலே அவர்கள் சோர்ந்து போனவர்கள் தான். அவர்கள் நம்பிக்கையை இழந்து போனவர்கள் தான். ஆனால் அவர்களை தேவன் உற்சாகப்படுத்திக் கொண்டே வந்தார். அவர்களை தேவன் ஆயத்தப்படுத்திக் கொண்டே வந்தார். இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்திருக்கும் பொழுது நாம் உற்சாகமுள்ளவர்களாய் புறப்பட்டிருப்போம். உற்சாகமுள்ளவர்களாய் நாம் சந்தோஷம் உள்ளவர்களாய் நாம் தீர்மானங்கள் எடுத்திருப்போம். ஆனால் காலங்கள் போகும் பொழுது அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் இருக்கிற காலங்கள் அதிகமாகும் பொழுது நிச்சயமாகவே நாம் சோர்ந்து போகிறவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும். இங்கே வசனம் சொல்லுகிறது, சாராளுடைய வாழ்க்கையிலே கற்பம் தரிப்பதற்கு அவர் பலன் தருவார் என்று எண்ணி. ஹல்லேலூயா. அவங்க என்ன சொல்றாங்களா, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பம் தரிக்க பலன் அடைந்து. ஹல்லேலூயா. கற்பம் தரிக்க பலன் எப்பொழுது? அந்த வார்த்தையை நாம் விசுவாசித்து ஜீவனாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி சாராள் நினைக்கிறார்கள். நாம் இன்னொரு வார்த்தையை கூட நாம் வாசிப்போமானால் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் 14ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களானால், ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள் வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாயிருப்பது பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன். இந்த சாராள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிள்ளை பெறுவது இனி சாத்தியமில்லை என்று சொல்லி நினைக்கிறார்கள். எப்பொழுது அவர்கள் வயது சென்றவர்களாய் அவர்கள் இருக்கிற காலங்களாய் வந்துவிட்டது. அவர்கள் முதிர் வயது உள்ளவர்களாய் கடந்து சென்று விட்டார்கள். வாக்குத்தத்தமோ நிறைவேறாத காலகட்டத்தை போல இருந்தது. அவர்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற காலத்திலே நம்பிக்கொள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆனால் காலம் கடந்து போய்விட்டது. அவர்கள் பிள்ளை பெறுவது முடியாத காரியமாய் ஆகிவிட்டது. கர்த்தர் சொன்ன வாக்குறுதி அத்தனையும் பொய்யாய் போனதை போல இருந்தது. அவருடைய வாக்குறுதிகள் ஒன்றும் நிறைவேறாதை போல இருந்தது. ஆனாலும் கர்த்தர் இந்த டைம்லையும் ஆண்டவர் அந்த சாராளையும் ஆபிரகாமையும் சந்திக்கிறார். ஹல்லேலூயா. இவர்கள் எப்பொழுது எல்லாம் முடிந்து போன சூழ்நிலையிலே கர்த்தர் இந்த குடும்பத்தை அவர் சந்திக்கிறார். சந்தித்து என்ன சொல்லுகிறார்? ஓ, உங்களுக்கு வயது ஆகிவிட்டது, உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் சொன்னதெல்லாம் உங்க விசுவாசத்தினால நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து விட்டீர்கள் அப்படி என்று தேவன் சொல்லாமல், தேவன் சொல்லுகிறார், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒருபோதும் நம்முடைய பலவீனத்தை பார்த்து நகைப்பது கிடையாது. நம்முடைய பலவீனத்தை காத்து இனி இவனுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லுவது கிடையாது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கற்பம் தரிக்கிற பலனை தேவனால் கொடுக்க முடியும். வாக்குத்தத்தம் உள்ள வாக்குத்தத்தங்களை உறுதிப்படுத்துவதற்கு தேவனால் கூடும். அவர் நம்முடைய நிலைமையை மாற்றுவதற்கு அவராலே கூடும். ஏன் என்று சொன்னால் வார்த்தை சொல்லுகிறது, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அந்த வசனத்தை நீங்க வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உட்பவர் திட்டத்தில் உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன். அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு உஷ்ண காலத்திலே நான் இந்த காலத்திலே வந்ததை போல நான் மறுபடியும் வருவேன். ஹல்லேலூயா. அப்ப மறுபடியும் வருவேன் என்று சொன்னால் என்ன சொல்லுகிறார்? உன்னை பெற்றெடுத்து வாக்குறுதி நிறைவேறுகிற வரைக்கும் நான் உன்னை சந்திக்கிற தேவனாகவே இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை சந்திப்பார். எப்பொழுது வாக்குத்தத்தம் நிறைவேறினாலும் அவர் சந்திக்க. இந்த இடத்துல அப்படிப்பட்ட வாக்குறுதியை தான் அவர் கொடுக்கிறார். நான் மறுபடியும் திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். ஹல்லேலூயா. உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற வரைக்கும் அந்த தெய்வம் உங்களை விட்டு விலகுவதே கிடையாது. அவர் உங்களை சந்திக்கிறவராகவே கடந்து வருவார். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் எத்தனையோ முறை அவர்களை சந்தித்தார். அவர்கள் சோர்ந்து போகிற நேரமெல்லாம் அவர்களை பலப்படுத்தினார், அவர்களை தைரியப்படுத்தினார். ஆபிரகாம் ஒருவிதை சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் அவனை வெளியே அழைத்து கொண்டு வந்து வானத்து நட்சத்திரங்களை நீர் என்ன கூடுமானால் என்ன என்று சொல்லி, பூமியின் மண்ணை மணலை நீர் என்ன கூடுமானால் என்ன என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்வண்ணமாகவும் சந்ததி இருக்கும். அல்லேலூயா. ஒன்றுமே இல்லாத நேரத்தில் கர்த்தர் மறுபடியும் ஆபிரகாமை பலப்படுத்துகிறார். இந்த நாட்களிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, ஒன்றுமில்லாவிட்டாலும் வாக்குத்தத்தம் நிறைவேறியே தீரும். அல்லேலூயா. நம்முடைய வாக்குத்தத்தம் எப்பொழுது வாக்குத்தத்தம் நிறைவேறும்? அவர் உண்மை உள்ளவர் என்று எண்ணி அந்த வாக்குத்தத்தத்தை நான் விசுவாசிக்கும் போது என் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் என்ன செய்யும்? நிறைவேறும். சாராளுடைய வாழ்க்கை, ஒருவேளை இந்த வசனம் அவர்கள் ஏற்கனவே இந்த வாக்குத்தத்தத்தை இன்னும் அதிகமாய் விசுவாசித்திருப்பார்களானால், இன்னும் அதிகமாக அவர்கள் ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கையை வைத்திருப்பார்களானால், அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல நிறைவேறின அந்த வாக்குத்தத்தம் கூடி சீக்கிரமாகவே நிறைவேறியிருக்கும். ஆனால் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர்கள் சில நேரங்களிலே அவருடைய சரீரத்தினாலே அவர்கள் அந்த வார்த்தையின் விசுவாசத்தை இழந்து விட்டார்கள். அதனால இந்த இடத்துல வாசிக்கிறோம், நாங்கள் முதிர் வயதாகிவிட்டோம், எப்படி இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்? எங்களுடைய காலங்கள் கடந்து போய்விட்டது, எப்படி இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்? எங்களுடைய சூழ்நிலை எல்லாம் மாறிவிட்டது, எப்படி இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்? கர்த்தர் சொல்லுகிறார், நான் திரும்பவும் உன்னிடத்திலே வருவேன், நான் திரும்பவும் உன்னை சந்திக்கிறவராயிருப்பேன். உன் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதே கிடையாது, நான் உன்னை விட்டு விலகுவதும் கிடையாது. எத்தனையோ முறை தேவன் ஆபிரகாமையும் சாராளையும் சந்தித்துக் கொண்டே இருக்கிறதை ஆதியாகமத்திலே நாம் பார்க்க முடியும். எப்பொழுதெல்லாம் சந்திக்கிறார்? அவர்கள் ஒரு தவறான தீர்மானத்துக்கு வரும்போது சந்திக்கிறார். அவர்கள் சோர்ந்து போகிற நேரங்களை சந்திக்கிறார். அவர் டைவர்ட் ஆகி வேறொரு தீர்மானத்திலே தீர்மானிக்கும் பொழுது தேவன் அவர்களை சந்திக்கிறார். எல்லாம் முடிந்து போன நேரத்திலும் கர்த்தர் அவர்களை சந்திக்கிறார். இந்த நேரத்துல ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலையும் அதே சூழ்நிலை இருக்குமானால் இந்த மாறாத தெய்வம் உங்க வாழ்க்கையை சந்திக்கிறவராக அவர் எப்பொழுதும் உங்களை சந்திக்கிற தெய்வமாக கடந்து வருகிறார். நாம் ஒன்று செய்ய வேண்டும், இந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கிறவர்களாக நாம் மாற வேண்டும்.
எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தெய்வம் அவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி நான் நம்ப வேண்டும். அவர் எனக்கு நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று சொல்லி நம்ப வேண்டும். இந்த ஆபிரகாமும் சாராளும் சில நேரங்களிலே அவர்கள் சூழ்நிலையை நம்பினவர்களாய் கடந்து போனார்கள். தன்னுடைய சரீரத்தினாலே, தன்னுடைய பலத்தினாலே எதையாவது ஒன்று செய்ய முடியும் என்று நம்பினார்கள். தன்னுடைய யோசனையின் நிமித்தமாய் இன்னொரு முடிவை அவர்கள் எடுத்தார்கள். அந்த முடிவில் எல்லாவற்றையும் தேவன் அவர்களோடு சொன்னார், உன்னுடைய வாக்குறுதியோ வாக்குத்தத்தமோ அல்ல, நான் சொன்ன வாக்குறுதியோ உன் வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதா இருக்கும். மாம்சத்திலே எந்த முடிவையும் நீ எடுக்காதே என்று சொன்னார். மாம்சத்தில் எடுத்த முடிவுகள் சில நேரம் அவருடைய வாழ்க்கையிலே தவறுதலாய் அது பிரச்சனையாய் வந்துவிட்டது. சில நேரங்கள் இந்த இடத்துல இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய வார்த்தை வாக்குத்தத்தம் நிறைவேற காலம் தாமதமாகும் பொழுது நாமும் இந்த மாம்சத்தின் முடிவையோ இல்லாட்டி வேற ஏதாவது சூழ்நிலைகளை நம்பி நாம் தீர்மானம் எடுக்கிறவர்களா இருப்போமானால், இந்த ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லுகிறது, அது சில நேரங்களிலே பிற்காலத்தில் நமக்கு அது வேதனையை கொண்டு வரும், அது பிரச்சனையை கொண்டு வருகிறதா இருக்கும். வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் நாம் காத்திருக்கிறவர்களா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்தை காத்திருக்காமல் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கும் பொழுது அந்த கால தாமதம் எல்லாம் சீக்கிரமாய் நிறைவேறுகிறதா இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க மறுபடியும் எபிரேயர் வசனத்தை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் அவர் சொல்றது, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவனாயிருந்தும் அவர் பிள்ளை பெற்றார். ஹல்லேலூயா. வயது முடிந்த காலத்திலே, பலனெல்லாம் இழந்து போன காலத்திலே, நம்பிக்கையெல்லாம் போன நம்மை விட்டு போகிற நேரத்திலே கர்த்தருடைய வாக்குறுதி நிறைவேறுகிறதாகவே இருக்கும். ஹல்லேலூயா. எகிப்திலே தன்னுடைய ஜனங்கள், ஆபிரகாமுடைய சந்ததி எகிப்திலே அடிமைகளா இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் நினைத்தார்கள் கர்த்தர் எங்களை கைவிட்டார் என்று சொல்லி நினைக்கும் பொழுது, அந்த வாக்குத்தத்தம் சொன்னவர் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற அந்த காலங்கள் வரும் பொழுது அவர்களை சரியாக எகிப்து தேசத்திலே இருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை அடிமைத்தனத்தின் ஆவிகளிலே போராட்டத்தில் இருப்பீர்களானால், காலங்கள் வரும் பொழுது தேவன் உங்களை குறித்த நோக்கமும் திட்டமும் வைத்திருக்கிற அந்த காலத்திலே இந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். அவர் கற்பம் தரிக்க பலனை தருவார். அவர் வாழ்வதற்கு தேவையான வழிகளை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே சோர்ந்து போகாமல் நீங்கள் வாழ்வதற்கு தேவையான வழியை கர்த்தர் காமிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். தேவனுடைய வாசல்கள், தேவனுடைய வழிகள் அது எப்பொழுதும் உண்மை உள்ளதாகவே இருக்கிறது. அவர் எப்பொழுதும் நீதி உள்ளவராகவே இருக்கிறார். இந்த ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையில அவர்கள் எடுத்த தீர்மானங்கள் அத்தனையும் தோற்று போய்விட்டது. அவர்கள் மாம்சத்தில் எடுத்த முடிவுகள் அத்தனையும் அவர்களுக்கு அது பிரச்சனையாகவே வந்ததை தவிர அவர்களுக்கு சமாதானமாய் வரவில்லை. ஆனால் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமே ஒன்றுதான் அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வந்தது, அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது, அவருடைய வாழ்க்கையில பலனை கொண்டு வந்தது. இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பலன் தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நாம் யாரும் சோர்ந்து போக வேண்டாம். இந்த ஊழியத்தை நடத்துவது தேவனாயிருக்கிறபடியினால் அவர் நிச்சயமாய் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆனால் நாம் ஒன்று செய்ய வேண்டும், அந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு இந்த வாக்குத்தத்தத்தை பண்ணின என் தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார், அது நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா. நாம் வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது, வார்த்தையை நம்பும் பொழுது அது நிச்சயமாக நிறைவேறுகிறதாகவே இருக்கும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்கிறதாகவே இருப்பார். ஹல்லேலூயா. நாம் யாரும் சோர்ந்து போக தேவையில்லை. ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்வோம், அவருடைய வார்த்தைகளை இறுக பற்றிக் கொள்வோம். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்தாலொழிய நான் உம்மை விடுவதில்லை என்று யாக்கோபு போராடினதை போல யாக்கோபுக்கு மேல தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். ஆனாலும் இந்த யாக்கோபு தேவனை நோக்கி போராடி ஜெபித்து பெற்றுக்கொண்டதை போல நாம் வாக்குத்தத்தத்தை சோர்ந்து போகாமல், வாக்குத்தத்தம் நடக்கவில்லை என்று சோர்ந்து போகாமல், அந்த வாக்குத்தத்தத்தை நடத்துகிற தெய்வம் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால் அவரை நோக்கி நாம் போராடும் பொழுது, அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலையை தருவார். நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதா இருக்கும். அப்பொழுது சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருப்போம். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே அந்த வாக்குத்தத்தம் ஒரு உஷ்ண காலத்திலே மறுபடியும் ஆண்டவர் வரும் பொழுது அதை நிறைவேறினதாகவே இருந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் கர்ப்பம் தரிப்பதற்கு பலனையும் கர்த்தர் கொடுப்பார். நாம் சோர்ந்து போகாமல் ஆண்டுடைய வார்த்தையை நம்பும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராயிருப்பார். ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடுவோம், ஆண்டுடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறார். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே, ஒவ்வொரு நபரை இந்த சபையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி நான் எண்ணும் பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை தருகிறவராகவே நீர் இருக்கிறீரப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சமாதானத்தினால தேவன் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. வாக்குத்தத்தம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக. அது வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவன் என்று சொல்லி விசுவாசத்தினாலே பலனடையத்தக்க கிருபையை ஒவ்வொருவருக்கு தருவீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். என் குடும்பத்தாரை ஆசீர்வதியும், சபையை ஆசீர்வதியும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நம்முடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருப்பார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.